இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் சிறப்பான சம்பவம்னா நம்ம ரஞ்சித்தை வந்து பிரி பிரி பிரின்னு பிரிச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சீரியஸ்லி இவ்வளோ நாள் ரஞ்சித்தை வந்து இந்த அளவுக்கு விஜய் சேதுபதி கேள்வி கேட்டதே இல்லை. ஸோ அவர் இந்த அளவுக்கு மன உடைச்சல்ல கிட்டத்தட்ட உள்ளாக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்குன்ற மாதிரி சொல்லாம சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட நடிக்காதீங்க சார் அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டும் தான் யூஸ் பண்ணல. மற்றபடி ரஞ்சித் இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதை புட்டு புட்டு வச்சுட்டாரு. ரஞ்சித்து கிட்ட மட்டும் கிட்டத்தட்ட அவர் சொல்றாரு 1.5 மணி நேரம் பேசிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி. நம்மளுக்கு ஷோவில் அவ்வளோ நாள் காமிக்கல. ஸோ 1.5 மணி நேரம் அவர் வந்து பேசியிருக்காருன்னா அப்போ மனுஷன் எந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆயிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா திருப்பி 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 பேசினதே ரஞ்சித் கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக நீங்க ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வி கேட்டாரு. இருந்தாலும் இது விஜய் சேதுபதியே ட்ரிகர் பண்ண ரெண்டு பேர். விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேல கோவப்படுவார், ஏன்னா அவங்க பண்ண தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவரை கோவப்படுத்தின ரெண்டு பேர்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரஞ்சித், இன்னொன்று ராணுவ. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் மனுஷனால ஹேண்டிலே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். திணறாப்புல எப்பா இவனுங்க ரெண்டு பேர் மட்டும் யாரா இவனுங்க அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவலாக அவரே யோசிக்கிறாரு. ஏன்னா இப்போ அருண்லாம் வச்சுக்கோங்களேன் பதில் சொல்ல போனா முறைப்பாரு. முத்துக்குமரன், தீபக் இவங்கள மாதிரி ஆளுங்களும் வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. ஒரு கேள்வி கேட்டால் பதில் வரும். அதாவது என்னன்னா சில பேர் வந்து பதில் சொல்லுவாங்க, சில பேர் வந்து முறைப்பாங்க அருண் மாதிரி ஆளுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரியில் இருப்பாங்க. அதுல வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது ரெண்டு பேர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து ராணுவம். இந்த பக்கம் வந்து என்னதான் அடிச்சாலும் சரி வலிக்காத மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பதிலும் வராது, கோவமும் போட மாட்டாங்க, ரியாக்ஷனே இல்லாம சிரிச்சே ஒருத்தவங்களை வெறுப்பேற்றுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் விஜய் சேதுபதி வெறுப்பேற்றிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மனுஷன் வந்து கொந்தளிச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்கு, அதை பேசிட்டு அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக போகலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு எபிசோட்ல எண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு பேசிட்டு இருந்தார்ல, அதுல சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபேன்ஸ் சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி முத்துக்குமரன் பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதுலயே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இங்க வந்து ஃபினாலே ஸ்டேஜில் நிற்க போறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் இந்த மாதிரி வந்து என்னோட இலக்கு வந்து 105வது நாள் அங்கே நிற்கிறது தான், ஸோ அது உங்க பக்கத்தில் நிற்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு தான் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் அவரே கன்ஃபார்ம் பண்றாரு. அதே மாதிரி சௌந்தர்யாக்கு என்ன சொல்றாரு, உங்களுக்கு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்க கொடுக்குற சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸுக்குலாம் அவ்வளோ சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்றாங்க. ஆனால் அது இருக்குதான்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை விட அதிகமாக வேற ஒரு டீம் இருக்கு. எனிவேஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து இந்த மாதிரி உங்களுக்குலாம் சப்போர்ட் இருக்கு, உங்களுக்குலாம் இந்த குறை இருக்கு, ஒவ்வொருத்தருடையும் ஒரு ஒரு குறைலாம் சொல்றாரு. ஸோ இந்த குறையெல்லாம் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா மாத்தி வரலாம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சொல்றாரு. ஸோ அதை பத்தி இன்னொருத்தர் வந்து பேசியிருக்காரு, விஷால் பேசியிருக்காரு. ஸோ அதனால கடைசியாக வரேன். எதுக்கு இந்த மேட்டரை பேசணும்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு எல்லாருக்குமே, அதாவது உங்க மேல இந்த ஒப்பீனியன் இருக்கு அப்படின்ற மாதிரி. இதுல அருணும் விஷாலும் டிஸ்கஸ் பண்ணாங்களே, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனலாக உடஞ்சிட்டாரு, அதுக்கு விஜய் சேதுபதி ஒரு டிப் வேற கொடுத்துருக்காரு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து எடுத்தோன்னு போட்டு பொல பொல போலந்தாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோம் ஓப்பனிங் ரஞ்சித்துக்கு தான் இன்னைக்கு பூஜை. இந்த அளவுக்கு ரஞ்சித் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அடிச்சதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரஞ்சித்தை இந்த அடி அடிக்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லாருக்கிட்டையும் வீட்டில் இருக்க ஒட்டுமொத்த பேர்ட்டையும் கேட்குறாரு கேப்டன்சி எப்படி இருந்ததுன்னு. இதுக்கு நியாயமா எல்லாருமே என்ன சொல்லணும், கேப்டன்சி வந்து கேவலமாக இருந்தது, கேப்டனே இல்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது எல்லாருமே அப்படி தானே சொன்னாங்க. இதில் ரெண்டு பேர் மட்டும் விதி விலக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. யார் தெரியுமா? ஒன்று ராணவ். இல்லை சார், அவர் வந்து எங்கள் கூட வெளியே இருந்தார், அதனால அவர் கேப்டனால பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொன்று அருண், இவரும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. கடைசியில் அருணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சோன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெளிவு வந்துருச்சு. ஐயோ நேற்று மாதிரி எங்கே போயிட்டு போகுது, திருப்பி நம்மள திரும்பிட போறாரு அப்படின்ற பயத்தில் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு இல்லை இல்லை சார், அவர் கேப்டன்சி ஒழுங்கா பண்ணல சார் அப்படின்னு அவர் மாற்றிக்கிட்டாரு. ஆனால் இந்த பக்கத்தில் ராணவ் இருக்காரு. ராணவ் வந்து இந்த மாதிரி அடிக்கிறாரு இவர், டேய் அவர் ஒழுங்கா பண்ணலடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொன்னாலும் பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு புரியல. அதனால தான் இந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன் ஏன் இப்படி பண்ற நீ, நான் கேட்டா உனக்கு பதிலும் சொல்ல தெரியல, சும்மா உட்காரனா அதுவும் பண்ண மாட்டேற, யாரா நீ அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. உண்மையிலே விஜய் சேதுபதியை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு ராணுவ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கடைசியா கூப்பிட்டு பேசும்போது கூட ராணுவ கிட்ட தான் சொன்னார், இப்போ பாருங்க வருவார் ஒருத்தர் எப்படி டான் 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 பதில் சொல்லுவார் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் அவரே கலாய்க்கிறார். ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களும் கலாய்க்கிறாங்க, வெளியிலையும் கலாய்க்கிறாங்க, விஜய் சேதுபதி வந்து கலாய்க்கிறாரு. ஏன்னா அந்த மனுஷன் வந்து உண்மையிலே தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா ஒண்ணுமே தெரியலங்க. ராணுவ பேசுறதை வச்சு பார்க்கும்போது இவர் இன்னசென்ட் தானா? இப்போ முத்துக்குமரன் சொல்லுவாள், அவன் இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறான், அவன் இன்னசென்ட் இல்லை அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் அந்த ஆங்கிள் இருந்து யோசிச்சு பார்த்தா அது உண்மைதானோ அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லை இந்த விஜய் சேதுபதி கிட்ட பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே உன் இன்னசென்ட் தானா அப்படின்னு நம்ம டவுட் இருக்குங்க. ஏன்னா இப்போ அவர் நம்பி 10 கோடி ரூபாய்க்கு படம்லாம் வேற எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேஜில் ஒருத்தர் வந்து இருக்காரு. ஆனால் இங்கே வந்து பேசக்கூட தெரியலையே, ஒரு லைனை கூட ஃபுல்லாக பேச தெரியலையே, எப்படிரா இது சாத்தியம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. எனிவேஸ் ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது தனிப்பட்ட ஒரு கேரக்டர், அதாவது தனித்துவமான ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் எனவே சொல்ல தோணுது. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து பிரிச்சதுக்கப்புறம் அது 1.5 ஹவர் அதுவே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இந்த பிரிக்கிற மேட்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை ஓப்பனாக விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி வந்து நீங்கள் இத்தனை நாள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, நடிக்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணல, இத்தனை நாளாக நீங்கள் ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்களே அதை மாற்றிக்கோங்க மாற்றிக்கோங்க நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை மாற்றிக்கவே மாட்டீங்க. வீட்டில் இருக்க யார் சொன்னாலும் சரி ஓகே சார் நான் மாற்றிக்கிறேன்னு அந்த அந்த இடத்துல அந்த சமயத்தில் சொல்லிடுறீங்க, ஆனால் அதுக்கப்புறம் திருத்திக்கவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் ரஞ்சித் வந்து வெளியே வராருன்னு பார்க்கலாம். ஏன்னா ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஃபேக்காக இருக்காருங்க. ஃபேக் மீன்ஸ் என்ன சொல்றேன்னா அவர் கோவம் எல்லாமே இருக்கு. அதுவும் சௌந்தர்யா மேட்டர்ல எடுத்து விட்டாரு பாருங்க, அதெல்லாம் ஹைலைட். சௌந்தர்யா ஷாக் ஆயிட்டாங்க, என்ன இந்த மனுஷன் இப்படிலாம் திட்டி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த பேட்ச் எடுத்து மூஞ்சில வச்சு தைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடியோ சரியாக கேட்கல. அந்த சமயத்தில் அந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது நான் என்ன யோசிச்சேன்னா வேற ஏதோ சொல்லியிருக்காரோ அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். ஃபைனலாக விஜய் சேதுபதி இப்போ சொல்லும் போது தான் தெரியுது மூஞ்சில வந்து தைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு, வேற எதுவும் சொல்லுங்க அவரு. எனிவேஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஷாக்கு தான், இந்த மனுஷன் நம்ம இப்படிலாம் திட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஜாக்லின் ஒன்னே சொல்றாங்க பாருங்க, நான் தான் ரெண்டாவது வாரமே சொன்னேனே அவர் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஏன் ஜாக்லின் ரெண்டாவது வாரம் இல்லை, எல்லாருக்குமே முன்னாடியில இருந்து தெரியும், என்ன பண்றது, நீங்களும் ஒரு கேங்கில் தானே வச்சுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு எப்போ வலிக்குதோ அப்பதான் வந்து வெளியே வருது ஓகேங்களா. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் படும்போது தான் அதில் தெரியுது. இப்போதான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளை திட்டிருக்காரோ அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஆக்சுவலாக ரஞ்சித்துக்கும் கோவம் இருக்கு, ஆனால் என்ன மேட்டர், அந்த கோவத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுக்கிறாரு. விஜய் சேதுபதி அதை தான் சொல்றாரு, சார் தயவு செஞ்சு நீங்க பேசுங்க சார், உங்களுக்கு கோவம் வருதுல அந்த கோவத்தை காமிச்சிருங்க, எதுக்கு மறைச்சு வைக்கிறீங்க. அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, நம்மளை சண்டை போட சொல்றாரு போல அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அது இல்லை அங்கே மேட்ரு. ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னா அந்த ஒப்பீனியனை போய் டேரெக்டாக பேசுங்க, அதை விட்டு நீங்க எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு தங்கம் சாமி அப்படின்னு நம்ம ஒரு ஆக்டிங் போடுறீங்களே அதை போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா ரஞ்சித் அதை திருத்திக்கிறாரா பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஏன்னா இதுக்கப்புறமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமா ஆடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுல வந்து பவித்ராவும் சொல்லணும். ஏன்னா ரஞ்சித் அடிக்கும் போது பவித்ராவும் சேர்த்து தான் அடிச்சாங்க. ஏன்னா பவித்ரா நல்லா சொல்லுவாங்களே, எனக்கு ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்க, ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தும் சரி இன்னைக்கும் சரி பவித்ராலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, உனக்கு நான் ஸ்பேஸ் தரேன், நீ பேசுமா அப்படின்னும் போது 4 லைனுக்கு மேலே பவித்ராவால் பேச முடியல. ஆனால் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லிடுறாங்க, என்ன யாருமே பேச விட மாட்டாங்க, எனக்கு யாருமே டைம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. இங்கே இன்னும் பவித்ராவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பவித்ரா நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இங்கே பெரிய தப்பாக இருக்குது. பவித்ரா அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்கம்மா. ஏன்னா எல்லாருமே உன்னை வந்து அடிச்சு காலி பண்ணிட்டு மேலே போகணும்னு தான் நினைப்பாங்க. இதில் வந்து அவங்க வந்து இவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா, அப்போ மட்டும் இவங்க பேசிட்டு மைக் ஆஃப் பண்ணிப்பாங்களாம். அதுதான் பவித்ரா எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் பவித்ரா என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் பாருங்க சார் நான் வந்து ஃபயர் மோடு சார், அவள் தான் சார் பயங்கரமாக ஆடுவேன் சார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். 11வது வாரத்தில் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் மோட் ஆன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்டர் நடந்தது. எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம், எவிக்ஷன். அதாவது இந்த எவிக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படியாவது இந்த கிரிஞ்சு கண்டென்ட்டை வந்து ஒரு எண்டு கார்டு போட்டு முடிங்கடா அப்படின்ற மாதிரி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதுக்கான நாள் இன்னைக்கான நாள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தர்ஷிகாவை வந்து வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ தர்ஷிகாவை அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹாப்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சந்தோஷமாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் தர்ஷிகா கிட்ட விஜய் சேதுபதி கேட்டார் பாருங்க, ஏமா நீ வந்து நல்லா தானே கேம் ஆடின, 3 வாரம் நல்லா ஆடின, அதுக்கப்புறம் கேமே காலியாயிடுச்சு, ஸோ அதுக்கான காரணம் என்னமா அப்படின்ற மாதிரி ஸ்டேஜில் வச்சு கேட்குறாரு. அப்போ தர்ஷிகா, அதாவது எல்லாருக்குமே தெரியுது எந்த மீனிங்கில் கேட்குறாருன்னு. தர்ஷிகா என்ன சொல்றாங்க, எனக்கு தெரியவே இல்லை சார், சத்தியமாக தெரியவே இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா அப்படி நடிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா கதறு கதறுன்னு கதறிட்டு இருந்தாங்க. ஏய் அவன் பின்னாடி போகாதடி, உன்னை தூக்கி காவால தள்ளி விட்டுருவாண்டி அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த வார்த்தையை தான் மென்ஷன் பண்ணல, அவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விஷாலை நம்பாத, விஷாலை நம்பாத, அதாவது இந்த கேம் வந்து உன்னோட கேம் ஸ்பாயில் ஆகுது, நீ ஒரு மாதிரி ட்ராக் மாற ட்ராக் மாறன்னு ஒரு ஃப்ரெண்டாக சீரியஸ்லி பவித்ரா வந்து எத்தனையோ இடத்துல அட்வைஸ் பண்ணாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவால் எப்படி சொல்றது, அந்த காதல் வலையில் விழுந்து விட்டார்கள் சொல்லணும்ல. எனக்கு இப்பயும் டவுட் இருக்குங்க, விஷால் வந்து தர்ஷிகாவை லவ் பண்றாரா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஃபுல் அஃபெக்ஷனாக தான் போகும்போதும் காமிச்சிட்டு போறாங்க. அதாவது விஷு நீ தாண்டா கப்படிக்கணும், விஷு நீ தாண்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. ஆனால் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மாதிரி உன்னோட இதை வந்து ரெஸ்பெக்ட் பண்றேன், உன்னோட ஃபீலிங்ஸை ரெஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரே தவிர ஒரு இடத்துல கூட ஓகே வெளியே வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த வார்த்தையுமே யூஸ் பண்ணல. ஏன்னா விஷாலுக்கு வந்து உண்மையில அந்த ஃபீலிங் இல்லையா இல்லை. இப்போ எப்படின்னா ஒருத்தவங்க மேலே அந்த இன்டென்ஷன் இல்லைன்னா ஒரு இடத்துல ஓப்பனாக சொல்லிடணும்ல, இல்லைம்மா எனக்கு உன் மேலே அந்த இன்டென்ஷன் இல்லை, தயவு செஞ்சு உன்னோட ஃபீலிங் என்ன ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடணும்ல. ஒரு விஷால் கண்டென்ட் கோர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாரா இந்த இடத்துல, ஓகே இருக்கிற வரைக்கும் இந்த கண்டென்ட் கோர்ஸ் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காரா, எனக்கு ஒன்றுமே புரியலங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஏமாத்திட்டு வெளியே வந்து இல்லைம்மா நான் சும்மா கண்டென்ட் கோர்ஸ், அதாவது உன்னை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சும்மா அங்கே நடிச்சேன், ஆனால் எனக்கு வந்து உன்னை பிடிக்கலமா அப்படின்ற மாதிரி வெளியே வந்து சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு விஷால் பேசுறது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு கூதல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை இல்லை, திருசாலனா நயன்தாரா மாதிரி, அதை நான் ஆல்ரெடி சொன்னேன்ல. இப்போ வந்து இது தர்ஷிகா இல்லைன்னா அன்ஷிதா அப்படின்ற மாதிரி மாறி ட்ராக் மாதிரி போயிடுவார். வெளியே வந்து அந்த வேலையை பண்ணாதீங்க விஷால் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இப்போ 70 நாள், கிட்டத்தட்ட 70 ஒரு 40 நாள் வச்சுக்கோங்களேன், ஒரு 40 நாள் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் பாண்டிங் ஒன்று போயிடுச்சு. அதில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து ப்ரொபோஸும் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ மேட்டர் நடந்துருச்சு. இருந்தாலுமே விஷால் இப்போ வரைக்கும் ஒரு இடத்துல கூட அதை வந்து எப்படி சொன்ன அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லலை, அதே மாதிரி டினையும் பண்ணலை. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மெல்லிசான கோடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மெல்லிசான கோடுல போயிட்டு இருக்காரு.
என்னைக்கு கோடு அந்த எப்படி சொல்றது கயிறு அறுத்துக்கிட்டு கீழே விழுந்து ஏதாவது ஆக போகுது அப்படின்ற மாதிரி தெரியலங்க. ஆனால் அது ரொம்ப ரிஸ்க்கான மேட்ரு, விஷால் பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப தப்பாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஃபைனலாக விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக கேட்டார், ஏமா உனக்கு வந்து கேம் வந்து ஸ்பாயில் ஆனது காரணம் பாதியில தான், ஸோ அதுக்கான காரணம் என்ன நீயே கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. இந்த மேட்டர் என்னன்னா, தர்ஷிகா உண்மையிலே சொல்றேன், ஸ்டார்டிங்லாம் பார்க்கும்போது இவரு ஃபேட்மேன் கூட சொல்லிட்டு போனாருங்க போகும்போது, முத்துக்குமரனையும் தர்ஷிகாவையும் தான் பார்த்து உங்க கேம் வந்து அதாவது எப்படி சொல்றது நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுல ரெண்டு பேரும் நீயும் முத்துக்குமரனும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே இனிஷியலாக பார்க்கும்போது ஓகே இந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நாளாவ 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 பொட்டன்ஷியல் இல்லை ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ட்ராக் வந்து அப்படியே அந்த ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்சதுல அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ட்ராக் டைவர்ட் ஆகி அப்படியே காதலில் போயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து அந்த அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி தான். ஏன்னா அவரு தான் அதை என்கரேஜ் பண்ணியிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் என்கரேஜ் பண்ணியிருந்தார். இந்த டாஸ்க்ல வந்து நீங்கள் வந்து ஒரு லவ் கண்டென்ட் பண்ணீங்களா நல்லா இருந்ததுப்பா அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணியிருந்தாரு. அவங்களுக்கு என்ன ஃபீல் வந்துருச்சுன்னா நம்ம லவ் பண்ணுறது வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு போல, அதனால இது வந்து இன்னும் அப்படியே எப்படி சொல்றது இந்த என்கரேஜ்மெண்ட்டை அப்படியே பாசிட்டிவ் பூஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணும் அப்படின்ற மாதிரி டெவலப் பண்ணிட்டாங்க. ஸோ டெவலப் ஆகி டெவலப் ஆகி தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டெவலப்மெண்டோட ரிசல்ட் என்ன தெரியுமா, வீட்டுக்கு போமா அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. கிட்டத்தட்ட 5 வருஷம் 8 வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டு பிக் பாஸ்க்கு வரோம், பிக் பாஸ் தான் எங்கள் கனவு அப்படின்ற மாதிரி அவ்வளோ இதுவாக பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம் 8 வருஷம்னு சொல்லும்போது அவ்வளோ எப்படி சொல்றது அவ்வளோ சீசனாக வெயிட் பண்ணி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு உள்ளே வந்தோடனே ஒரு 40 நாள் 30 நாள் ஃப்ரெண்டுக்கோசம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் மறந்துட்டு மாற முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த வாய்ப்பு திருப்பியும் கிடைக்காது. இதுக்காக நம்ம 5 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கோம், 4 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் வெயிட் பண்ணி கிடைச்ச வாய்ப்பு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா 40 நாள் பழகின ஒரு ஃப்ரெண்டுக்கோசம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கோசம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு லவ் இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுக்கோசம் எல்லாத்தையும் மறந்துட்டு தன்னோட கேம் என்ன நம்ம எதுக்காக வந்தோன்றதை மறந்துட்டு ட்ராக் மாற முடியுமா அப்படின்ற மாதிரி பெரிய டவுட் இருக்குது. சீரியஸாக எனக்கு டவுட் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் ஃப்ரெண்ட்ஷிப், ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது எல்லாம் ஓகே, ஃப்ரெண்ட் எல்லாமே ஓகே தான் வச்சுக்கோங்களேன். இங்கே கேம் விளாட வரோம்னு தெரிஞ்சு தான் வரும், எல்லாருமே நமக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க, அவங்கள அடிச்சு தான் மேலே வரணும் அப்படின்றது தெரிஞ்சு தான் வரும். அப்படி வந்துமே அந்த 40 நாள் ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லை 30 நாள் லவ் கிரிஞ்சு கண்டென்ட் அது கிரிஞ்சு லவ் அதுக்கோசம் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை விட்டுட்டு வெளியே போகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேராகவே இல்லை. எதுக்கு வந்தோன்னு தெரியாமல் போகிறது தான் வீட்டுக்கு தான் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு நம்ம தோணுது. எனிவேஸ் இந்த கண்டென்ட்டுக்கு வந்து ஒரு எண்டு கார்டு போட்டாச்சு. 200% தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 0% வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் வெளியே போய் அவங்களே பார்க்கட்டும், அவங்களோட கிரிஞ்சு கண்டென்ட்லாம் எப்படி இருக்கு, இது அவ்வளோ நல்லா இருந்ததா, மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு போனதா அவங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் மாறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். எனிவேஸ் இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு வச்சு விஜய் சேதுபதி பேச ஆரம்பிச்சார். ஸோ அது பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்புட் ஒன்று கொடுத்தாருங்க. அதாவது ரயன் இதில் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சது எங்க தெரியுமா, ரயன் தான். ரயன் வந்து உள்ள ஒன்று சொன்னார் பாருங்க, சார் இந்த மாதிரி வந்து என்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசுங்க சார். ரயன் என்ன சொல்லிட்டார், இல்லப்பா நீ கொஞ்சம் நல்லா விளாட்ற, இல்லை சார் கொஞ்சம் 2 நிமிஷம் பேசுங்க, சீக்கிரமா போனால் என்ன கலாய்ப்பானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவர் சொன்னது செம ஃபன்னாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இவரும் சும்மா ஏதாவது பேசணுமே தான் பேசிட்டு இருந்தார். ரயன் விட மாட்டார், சார் இன்னும் 2 நிமிஷம் பேசுங்க சார், சீக்கிரமா போகக்கூடாது சார் அப்படின்ற மாதிரி தான். எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரி நிறைய பேருக்கு வந்து நிறைய இன்புட் கொடுத்தாரு. அதில் முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷால் தான். ஏன்னா விஷால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு கேம் வந்து பயங்கரமாக ஆடுவார்ல. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், விஷால் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கேப்டன் ஆயிருக்காரு. ஸோ அடுத்த வாரம் கேப்டன் விஷாலுக்கு வந்துருச்சா கண்டிப்பாக அடுத்த வாரம் எவிக்ஷன்லேருந்து தப்பிச்சிருவாரு.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவங்க ஆளுக்கும் தான் டஃப் காம்படிஷன் போயிட்டு இருந்தது, யார் போகிறதுன்னு. அதில் அவங்க ஆள் போயிட்டாங்க. அடுத்த வாரம் வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக தலைவர் எகிரிட்டு இருப்பாரு. பட் தலைவரோட எப்படி சொல்றது, ஒரு பயங்கரமான லக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க் வந்துருது, அந்த டாஸ்க்ல வந்து வின் பண்ணி கேப்டனும் ஆயிட்டு இருக்காரு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு 11வது வாரம் தாண்டி 12வது வாரத்துக்கு அப்போ ஈஸியாக வந்துருவாருன்னு வச்சுக்கோங்க. அது கன்ஃபார்மாக வந்துருவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு அந்த அட்வைஸ் என்ன தெரியுமா, இந்த மாதிரி என்டர்டெய்னர் என்டர்டெய்னர் என்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்க சார், அதில் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு தான் விஜய் சேதுபதி சொன்னார், இந்த 10 வாரமாக இதை மட்டுமே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்ல, ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்றாரு. எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல, என்டர்டைன்மெண்ட்ல விஷால் வந்து அந்த அளவுக்கு கலக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி தான் தெரியல. ஒட்டுமொத்த வீட்டில் இருக்கவங்களும் பயங்கரமான என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் அது என்டர்டெய்னர் என்டர்டெய்னர்னு சொல்றாங்க. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா சீரியஸ்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எத்தனை இடத்துல விஷால் வந்து பயங்கர ஃபன்னியாக வந்து அவர் அந்த எபிசோட பார்க்கும்போது இதில் வந்து விஷால் கலக்கிட்டாருப்பா, அவரோட ஃபன்னை வச்சு பயங்கரமாக கலக்கிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு எபிசோட் ஏதாவது ஒரு சம்பவத்தை வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் விஷால் கிட்ட என்ன சொல்லிட்டாரு, 10 வாரம் இந்த மாதிரி இருக்காது, இதுக்கப்புறம் கொஞ்சம் கேம் ஆடு அப்படின்ற மாதிரி அசிங்கப்படுத்தி தான் விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் வந்தாரு நம்ம விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் உள்ள வந்தாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத். ஆக்சுவலாக அருணுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, நேற்று அடிச்சதுலேருந்து மூஞ்சி செத்து போச்சு ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவர் விஜய் சேதுபதி கிளம்பி போனதுக்கப்புறமா மைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி 2 கொட்டு கொட்டிட்டு போனார்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணுக்கு ரொம்பவே மன உடைச்சலுக்கு உள்ளாயிட்டாருன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து வந்து உட்காந்தோன்னு பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஒரு பயத்தில் தான் இருந்தார். என்னன்னா இந்த ஆள்கிட்ட எப்படி பேசுறது, நேற்று வேற அவ்வளோ ஓவராக பேசிட்டோம், மைக்கில் பேசுறதால இஷ்டத்துக்கு பேசிட்டோம், இப்போ எப்படி மூஞ்சிக்கு நேராக பேசுறதுன்னு ஒரு தயக்கத்தோட தான் உட்காந்தாரு. என்ன அருண் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது இல்லை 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 சார் அது ஒன்று இல்லை சார் அப்படின்ற மாதிரி பேசினார்ல, அங்கேயே தெரிஞ்சு போச்சு. ஆஹா அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு இதில் இருக்காரு, ஒரு எப்படி சொல்லுவார், ஒரு ரொம்ப எமோஷ்னலாக தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, நான் எப்படி எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கேன், எப்படி இருக்கேன் எனக்கு புரியல சார், எனக்கு தெரியல, ஏன்னா இப்போ வந்து என்னை எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல, இதே மாதிரி தான் அவர் பேசியிருந்தாரு. ஸோ அப்போ விஜய் சேதுபதி ஒரு விஷயம் சொன்னார்ல, பயங்கரமான பொய். ஏன் தெரியுமா, ஆக்சுவலாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை எப்படி சார் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி உங்களை வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிளேயரில் ஒன் ஆஃப் the டஃப்பான பிளேயர் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து அருணுக்கிட்டேருந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனால் எப்படி சொல்ல டாப் 5லாம் இல்லை, பட் அருணுக்கிட்டேருந்து கண்டென்ட் வரதால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல கடைசி வாரத்துக்கு முன்னாடி வர வரைக்கும் அருண் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, உங்களை அப்படிலாம் யாருமே இங்கே நெகட்டிவாக பார்க்கல, அவ்வளோ லவ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. சார் ஏன் சார் அருண் லைஃபை காலி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அருண், இப்போ என்னதான் நெகட்டிவ் இருந்தாலும் சரி அதை நீங்கள் வந்து ஆடுற மெத்தடில் அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஓகே. இதுக்கப்புறம் ஆடுற நீங்கள் இது வரைக்கும் தப்பு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகே. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவர் வந்து அருணை ஏமாத்தாதீங்க சார், ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போட்டு டப்பாவை நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டு இருக்காங்க. அருண்ன்ற பேர் கூட இப்போ யாரும் எவனுக்கும் ஞாபகம் இல்லை, டப்பான்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஞாபகம் இருக்குது. எனக்கு வந்து கமெண்ட்ஸ் எல்லாருமே மென்ஷன் பண்ண தெரியுமா, ஏன் ப்ரோ நீங்கள் வந்து அருண் அருண்னு கூப்பிடுறீங்க? அப்படிலாம் கூப்பிடாதீங்க, டப்பான்னு கூப்பிடுங்க, டமுக்கு டப்பான்னு கூப்பிடுங்க. அதை விட்டுட்டு என்ன நீங்கள் அருண்லாம் கூப்பிட ஆரம்பிக்கிறீங்க, நல்லா இல்லை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட மிரட்டுறானுங்க. நீங்கள் அருண் அருண் மட்டும் கூப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பு வந்து அருண் கிட்ட இருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா கூச்சமே இல்லாமல் புழுவுறாரு, கூச்சமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்குலாம் தோணுச்சு. எனிவேஸ் அருண் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவ் வைப் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வெளியே சிரிச்சுக்கிட்டே போனார், ஆனந்த கண்ணீர் எல்லாமே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அருண் கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, ஓகே ஒரு டாஸ்க்கை விளாட்றது எல்லாமே ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னன்னா அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்ணி, அதாவது இப்போ ஒரு டாஸ்க் விஷயமா பேசும்போது கூட அவருக்கு ஆப்போசிட்ல ஒருத்தவங்க பேசிட்டு அது ஏற்றுக்க முடியல. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து நேற்று அவருக்கும் அதான் நடந்தது. அவருக்கு ஆப்போசிட்ல விஜய் சேதுபதி நின்னதுனால விஜய் சேதுபதினு கூட பார்க்காம போட்டு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அருணோட கேரக்டர். முத்துக்குமரன், தீபக் இவங்கெல்லாம் ஏமாத்துறோம், விஜய் சேதுபதியே அடிக்க ட்ரை பண்ணும்போது இவங்கெல்லாம் போட்டு பொழந்து விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை, ப்ரோவோக் பண்றது. ஸோ இந்த கேரக்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் அப்படின்றது ஆப்வியஸாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு இடத்துல நடந்தால் பரவாயில்ல, பல இடத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, நேற்று வந்து அருண் கிட்ட ஒரு 2 கேள்வி கேட்டார், ஓகேங்களா. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி திருப்பி அடிக்க பார்த்தாரு, அதனால திருப்பி பொல பொலன்னு பொழந்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பொழந்ததால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது கொஞ்சம் பாசிட்டிவாக ஆரம்பிக்கணுன்றதுனால ஃபர்ஸ்ட் வந்து அருணை சேவ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஏற்றுக்க முடியல. எனிவேஸ் அவர் வந்து ஓட்டிங் ஆர்டரை வந்து ஃபாலோ பண்ணல, ஏதோ ஒன்று சேவ் பண்ணி விட்டுறாரு. ஆனால் மேட்ரு என்னன்னா இப்போ அருணுக்கு நேற்று அடிச்சதுனால இன்னைக்கு கேட்க வேண்டிய கேள்வி எதுவுமே கேட்கலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த ப்ரோவோக் பண்ணது, மார்க் பண்ணது, ஸோ இந்த மாதிரி மட்டம் தட்டி பேசுனது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்க வேண்டியது இருந்தது. ஆனால் இது எதையுமே பார்த்தீங்கன்னா கேட்கல. ஏன்னா நேற்று வந்து அருண் அடிச்சோம், இது எப்படி இது வந்து கொஞ்சம் ஃபேராகவே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நேற்று அடிச்சது வேற விஷயத்துக்குங்க, இன்னைக்கு நீங்கள் கேட்க வேண்டியது வேற விஷயத்துக்கு அப்படின்னும் போது நேற்று அடிச்சோன்றதுக்காக இன்னைக்கு கேட்காம இருக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பாக தாங்க தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக அருண் கண்டென்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக அருண் தப்பு பண்ணியிருக்காருன்னும் போது அந்த தப்பு எல்லாத்தையும் தானே அட்ரஸ் பண்ணணும். ரெண்டே ரெண்டு விஷயத்தை, ரெண்டு இல்லை மேக்ஸிமம் ஒரே விஷயம் தான், ஒரு விஷயத்துக்கு தான் நேற்று அந்த அளவுக்கு தாக்குனது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு தாக்குனதுக்கு அப்புறம் அவர் அதில் அஃபெக்ட் ஆகிட்டாரு, உடஞ்சிட்டாரு அப்படின்றதுக்கோசம் மிச்சம் எந்த பிரச்சனையுமே எடுத்து பேசாமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுறாரா விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ப்ரோவோக் பண்ணதெல்லாம் ஒரு இடத்துல கூட கேட்கலங்க. யாரை வேணா அடிக்கிட்டோம், முத்துக்குமரனை கூட அடிக்கிட்டோம், இல்லை அருணை கூட அடிக்கிட்டோம், அந்த பிரச்சனையை எடுத்து பேசாமல் இருக்காங்களே. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த மார்க் பண்ற விஷயத்தை வந்து எடுத்து பேசவே இல்லை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்லிட்டு இருந்தாரு, அவங்ககிட்ட யாராவது பேசணும், அவன் பயங்கரமா ப்ரோவோக் பண்றான், மார்க் பண்றான் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த சம்பவத்துக்கோசம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே பாவம் அவன் வந்து ஆல்ரெடி அழுதுகிட்டு இருக்கான், அவன் எதுக்கு திருப்பி அடிச்சு செத்த பாம்பு எதுக்கு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போன மாதிரி இருக்கு. சார் அது சாதா பாம்பு இல்லை, செத்து போன மாதிரி நடிக்கும். அது வந்து பாருங்க, இப்போ நீங்கள் ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டீங்களே, இதுக்கப்புறம் பாருங்க எப்படி திருப்பி வரப்போகுதுன்னு. அடுத்த வாரம் பாருங்க எப்படி இந்த வாரம் உங்களை அடிக்க ட்ரை பண்ணாரோ அடுத்த வாரம் உங்களை அடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.